Holland tamilan வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எமது வலையொலியினூடாக பயனுள்ள பல தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலும் இன்றும் ஓர் பயனுள்ள தகவலை உங்களுக்கு தரலாம் என்று எண்ணுகின்றோம். இது வந்து முற்றுமுழுதாக வந்து ஒரு வைத்தியத்துறை தொடர்புடையது. இந்த வைத்தியத்துறைக்கு தொடர்புடையது சொல்லும் பொழுது என்னன்னு சொன்னால், இது எங்களுக்கு இந்த தகவலை கூட எமது சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் தான் தந்திருந்தார். இந்த நிகழ்ச்சியாக செய்து மற்றவர்களும் பயனடைகிற மாதிரி இந்த நிகழ்ச்சியை கொண்டு போய் சொல்லி கேட்டிருந்தார். குறிப்பா வந்து என்ன சொன்னா, ஐரோப்பாவில் இருக்கிற எமது சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து அவரது வீட்டில் வந்து ஒருவர் வந்து மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார் கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு முன்பு. அவருக்கு இந்த ஐரோப்பிய மருத்துவங்கள் வந்து கை கொடுக்காத காரணத்தினால் வந்து அவர் வந்து இலங்கைக்கு போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அவர் வந்து அங்கே வந்து அவரது வைத்தியத்தை அந்த குடும்பத்தாருக்கு வந்து வைத்தியத்தை செய்தார்கள். இப்பொழுது அவர் குணமடைந்திருக்கின்றார். இந்த குணமடைந்ததுக்கு பின்னால் என்னென்று சொன்னால் பாரம்பரிய வைத்திய முறைகள் இதுக்கு கை கொடுத்திருக்கின்றன. இதே ஏன் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எடுத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது என்னென்னு ஐரோப்பாவில் வந்து கைவிடப்பட்ட ஒருவர் வந்து அங்கு இலங்கை போய் பயன்பெற்றிருக்கின்றார். அது ஒன்று. இரண்டாவது வந்து என்னன்னு சொன்னால், இது வந்து இந்த வைத்தியம் வந்து சரியான மலிவானது. இப்ப என்னன்னு சொன்னால் பல லட்சங்கள் பல கோடிகள் வந்து கொடுக்க தேவையில்லை. மிகவும் ஒரு சில ஆயிரங்களோடு இந்த வைத்தியத்தை பார்த்து கொள்ளலாம். அத்தோட வந்து என்னன்னு சொன்னா, இது எந்த வைத்திய எந்த விதத்துல நீங்கள் வந்து சுயனம் விட்டிருந்தாலும் வந்து அதற்கான சிகிச்சைகள் வந்து அந்த சிகிச்சை மையத்துல வந்து அளிக்கப்படுகின்றது. இது வந்து கொழும்புக்கும் நீர்கொழும்புக்கும் இடப்பட்ட ஒரு பிரதேசத்தில் அமைந்திருக்கின்றது. பிரியந்தல என்ற ஒரு பகுதியில வந்து இந்த இடமானது இருக்கின்றது. இது வந்து என்னன்னு சொன்னால், இதால இந்த அவர்கள் வந்து அதாவது இந்த எனக்கு இந்த நிகழ்ச்சி செய்ய சொல்லி கேட்டவர்கள் வந்து ஒரு பிரச்சனை என்றது தாங்கள் வந்து முகம் காட்ட விரும்பவில்லை. ஆனா இது அமெரிக்காவில் ஒரு இருப்பவர் ஒருவரிடம் வந்து அவரும் வந்து இந்த வைத்தியத்தால் வந்து பயனடைந்தவர் என்ற அடிப்படையில் வந்து அவரை கேட்கும்படி சொல்லியிருந்தார்கள். அவரிடம் கேட்ட பொழுது அவரும் ஒத்து எங்களுக்கு இந்த நேர்காணலை தந்தார். இது வந்து என்னன்னு சொன்னால், இந்த நிகழ்ச்சியானது வந்து எந்த பின்னோக்கமும் இல்லை. மற்ற இரண்டாவது வந்து என்னன்னு சொன்னால், இது ஒரு விளம்பரமும் இல்லை. என்னன்னு சொன்னால், இந்த மலிவான முறையில வந்து அதாவது மக்களுக்கு சேவை என்ற அடிப்படையில வந்து இந்த வைத்தியத்தை செய்கிறபடியால் வந்து எம்மவர்கள் வந்து அது குறிப்பாக வந்து இப்ப தாயகத்தில் இருப்பவர்கள் வந்து ஒரு வருத்தம் வந்தால் வந்து என்னன்னு சொன்னால் பல லட்சங்கள் பல கோடிகளை கொடுத்து கொழும்பு அப்படி போன்ற இடங்களுக்கு வந்து செல்கின்றார்கள். ஆனால் வந்து என்னென்னு சொன்னால் ஏழை எளிய மக்களும் வந்து இருக்கின்றார்கள். ஒரு 1000 ரூபாய் செலவழிக்கவே கடுமையான சிக்கல் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்படியான வைத்தியம் கை கொடுக்கும் என்ற எங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில வந்தால் அவர்கள் இந்த சேவை அடிப்படையில் இந்த வைத்தியம் செய்கின்றார்கள். நாங்களும் வந்து அதனால் மக்கள் பயனடைவார்கள் என்ற ஒரு காரணத்துக்காக வந்தான் இந்த நிகழ்ச்சியை செய்கின்றோம். இது தாயகத்துல மட்டுமில்லை, இப்ப ஐரோப்பா புலம்பெயர்ந்த தேசத்திலையும் வந்து சிலர் வந்து இங்கത്തെ வைத்திய முறையில் வந்து வெறுப்பு இருந்திருக்கு, வெறுப்பு வரலாம். என்னென்னு சொன்னால் நீண்ட காலமாக வைத்தியசாலைக்கு செல்லும் பொழுது அங்கு என்ன வருத்தம் என்று சொல்லாமலுக்கு மருந்துகள் மருந்துகள் என்று கொடுத்து கொண்டு கேட்க மன உளைச்சலுக்கும் ஆளாகி கொண்டிருப்பார்கள். ஆகவே வந்து யார் வேண்டுமானாலும் இந்த வைத்திய முறையை செய்து கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் இது வந்து இயற்கை வைத்திய முறை, எந்த பக்க விளைவுகளோ பாதிப்புகளோ இல்லை என்ற ஒரு காரணங்களும் இதுக்குள்ள அடங்குகின்றது. ஆகவேதான் வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை செய்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஒழுங்குபடுத்திய அமெரிக்காவில் இருந்து ஒருவர் இணைகின்றார். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர், எங்க இருக்கிறீங்க விவரத்தை சொன்னீங்கன்னா எங்க நேயர்களுக்கு.
என் பேர் ஆண்டனி. நான் இப்போது வேலை செய்து கொண்டிருக்க அமெரிக்கால.
அமெரிக்கால இருக்கிறீங்க?
இலங்கையில நீர்கொழும்பு நிகம்போ.
நிகம்பில.
ஆம்.
என்னன்னு சொன்னால் இந்த நாங்கள் ஒரு வைத்தியசாலை பற்றி கதைக்கிற இப்ப சொல்லி இருக்கிறேன் மக்களுக்கு. அந்த அந்த வைத்தியசாலையின் ஊடாக அந்த வைத்தியசாலையின் பெயர் என்னன்னு சொல்லுங்க மக்களுக்கா.
Suwasetha HelaOsu.
இது எங்க அமைந்திருக்கின்றது?
கொழும்புல பிலியந்தல் என்ற இடத்துல.
நீங்கள் அந்த வைத்தியசாலைக்கு பல தடவை போய் வந்திருக்கிறீர்களா என்ன மாதிரி?
நான் உண்மையிலே நான் அங்க இலங்கையில இருக்க எனக்கு அந்த நோய் இருக்கல்ல. என்னடா நான் வெளியே இருக்க தான் எனக்கு ரத்த வாந்தி வந்தது. அப்போ ஒரு 12 வருஷமா நான் முதல்ல சிப்ல வேலை செஞ்சு கொண்டிருக்க எனக்கு அந்த ரத்த வாந்தி ஒரே அடியா ரத்த வாந்தி வந்தது. அப்ப வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்ப என்ன அங்க ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க சவுத் அமெரிக்கால. அங்க அனுப்ப என்ன செக் பண்ணி பார்க்க டாக்டர் சொல்லிட்டா எனக்கு ஒரு நோயும் இல்லை, ஆனா காரணம் என்னன்னு கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கு என்று சொல்லி என்ன திருப்பி சிப்புக்கு அனுப்பி நான் திருப்பி சிப்பில் வேலை செஞ்சு கொண்டிருந்தேன். அப்ப ஒரு 2-3 மாதம் போன பிறகு திருப்பியும் அதே விதத்துல எனக்கு நான் அப்ப துபாயில இருந்தேன். அந்த ஷிப் போய் கொண்டிருக்க அப்ப துபாயில தான் இருந்தேன். அப்ப அங்கேயும் போய் ஹாஸ்பிட்டல்ல, கனடியன் ஹாஸ்பிட்டல்ல என்ன அட்மிட் பண்ணி நம்ம தமிழ் டாக்டர்ஸ் மாதிரி தான் இருந்தாங்க, இந்தியன் டாக்டர்ஸ். அப்ப அவங்களையும் செக் பண்ணி பார்த்தாங்க. பார்த்து சொன்னாங்க உங்களுக்கு கெஸ்ட்ரைட்டிஸ் இருக்கு சொன்னாங்க. அப்ப சஸ்பெக்ட் தான் பண்ணினாங்க. என்னடா அவங்களுக்கு கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்தது. அப்ப எண்டோஸ்கோபி எல்லாம் அனுப்பி இதை போட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. அதுல கண்டுபிடிக்கல கஷ்டமா தான் இருந்தது. அப்ப டாக்டர் சொன்னார் உங்களுக்கு சில வேளை நியூமோனியா இருக்கலாம்னு சொல்லி. அப்ப மருந்து தான் என்ன அனுப்பி விட்டுட்டாங்க. நான் திருப்பியும் சிப்பில வந்து வேலை செஞ்சு கொண்டிருந்தேன். அப்ப கொஞ்ச நாள் ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் திருப்பியும் அதே கதி வாந்தி வந்தது, ரத்த வாந்தி. அப்படி தொடர்ந்து நான் 12 வருஷமா இந்த நோயில கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். பிறகு நான் அமெரிக்காவுக்கு வந்த பிறகும் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணினேன். அப்ப அதே கதி தான். அப்ப எனக்கு ரத்த வாந்தி வந்தது. அப்ப டாக்டர்ஸ் மாதிரி என்கிட்ட கேட்டாங்க, நீங்க ஆல்கோஹால் எடுக்கிறீங்களா இல்ல ஸ்மோக் பண்றீங்களான்னு. உண்மையில இந்த வாழ்க்கையில நான் ஆல்கோஹால் எடுத்ததே இல்லை, ஸ்மோக் பண்ணினது இல்லை. அப்ப டாக்டர்கிட்ட அதே நான் சொன்னேன். அப்ப அங்கே என்ன 3 நாள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவங்களையும் செக் பண்ணினாங்க. எனக்கு கேன்சர் எல்லாம் செக் பண்ணினாங்க. அப்ப எனக்கு ஒரு நோயும் இல்லை. அவங்க சொல்றாங்க கண்டுபிடிக்கல கஷ்டமா இருக்கு. நான் அப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் பொழுதே டாக்டருக்கு முன்னாலே நான் ரத்த வாந்தி எடுத்தேன் கூட. அப்ப என்ன ஆக்சிஜன் அடிச்சு எல்லாம் நான் கஷ்டத்துல உண்மையிலே என் வாழ்க்கையிலே நான் வாழ்க்கையை நம்பவே இல்லை. உண்மை பெரிய கஷ்டத்துல தான் இருந்தேன். மென்டலி மாதிரி விழுந்து என்னடா ரெண்டு எனக்கு ஒன்றும் சாப்பிட வேலாது. என்னடா இறால் ஏதாவது சாப்பிட்டா சாப்பிட உடனே வந்துடும் ரத்த வாந்தி.
ம்ஹும்.
இந்த நித்திரையில இருக்கிற நேரம் சில வேளை வரும் வாந்திக்கு மாதிரி வந்தவுடனே நான் பாத்ரூம் போய் இந்த வாந்தி எடுத்தேன்னா எல்லாம் உள்ள ரத்த வாந்தி தான். திருப்பி இந்த விஷயத்தை நான் இந்த வெதமாத்தி அவரோட பேர் வந்து இந்திக சம்பத், இதே இடத்துல Suwasetha HelaOsu. அப்போ என்னோட ஃப்ரெண்ட் ஒன்று இருந்தார். நான் அவருக்கு கோல் அடிச்சு சொன்னேன், இப்படி எனக்கு ஒரு நோய் இருக்கு, அவரோட கதைக்கணும்னு சொல்லி. திருப்பி அவங்களோட ஆஃபீஸுக்கெல்லாம் நான் கதைச்சு அங்கே சொன்ன பிறகு என் ஃப்ரெண்ட் ஒன்று இங்கே அமெரிக்காவுக்கு அப்போ வர்றதுக்கு ரெடியாக இருக்கும் பொழுது அவரோட கையில எனக்கு மருந்து அனுப்பியிருந்தது. அப்போ அவர் மருந்து அனுப்பி அந்த மாத்திரையை குடிச்சு இப்போ நான் 3 வருஷம் ஆயிட்டு அந்த மருந்துக்கு பிறகு எனக்கு திருப்பி ஒரு நாள் வந்து வாந்தி ரத்த வாந்தி எடுத்ததே இல்லை. எனக்கு எதையும் சாப்பிடலாம் இப்போ.
ம்ஹும்.
அப்ப நான் வெத மாத்தையோட கதைச்சேன் ஓவர் the போன்ல. அப்ப அவர் சொன்னாரு, முதல்ல மருந்து கொடுக்குற நேரமே அவர் என்ன சொன்னாரு, நான் உங்களுக்கு மருந்து அனுப்புறேன், நீங்க குடிங்க, திருப்பி ஏதாவது உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா இருக்க வேணா டிக்கெட்டை போட்டு இலங்கைக்கு வாங்க. என்னண்டா உங்களோட கையை பிடிச்சி நான் நாடியை பிடிச்சி நரம்பை பிடிச்ச உடனே எனக்கு சொல்லலாம் உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி, ஆனா உங்களுக்கு கெஸ் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புறேன், ஓகேண்டா அப்படி இருங்க, இல்லைண்டா உங்களுக்கு திருப்பி வாந்தி வந்தா நீங்க கட்டாயமா இலங்கைக்கு வாங்க, உங்களோட லைஃப் முக்கியம் தானே காசை விடன்னு சொன்னார். அப்ப அந்த மருந்து அனுப்பி நான் குடிச்ச பிறகு அதோட எனக்கு அந்த நோய் இல்லா போயிட்டு. இப்ப நான் மருந்து குடிச்சு 3 வருஷம் ஆயிட்டு ஒரு நாளும் நான் வாந்தி போடவில்லை. அதோட நான் குணமாயிட்டேன்.
இல்ல, நீங்கள் இலங்கை போயிருக்கிறீர்களா திரும்ப?
இல்ல இல்ல, நான் இலங்கைக்கு போகல. நான் இன்னும் இங்கதான் இருக்கு, அமெரிக்கால தான் இருக்கு.
போயில.
நான் போகவே இல்லை. அந்த மருந்தோட எனக்கு குணமாயிட்டு.
இப்ப இதுல ஒரு கேள்வி ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னா, நீங்கள் இங்க இருக்கின்றீர்கள், இப்ப அந்த உங்களோட கைப்பிடிச்சு பார்க்காம இருக்கு, இப்படி உங்களுக்கு வைத்தியம் செய்தோம்?
அவர் ஜெபிப்பார், அவர் ஜெபிப்பார், அவர் ஜெபிச்சு தான் அவர் மருந்து கொடுப்பார், ப்ரே பண்ணுவார் அவர்.
உங்களோட சொன்னது.
அப்ப நாடியை பிடிக்காமலே எனக்கு மருந்து அனுப்பினார்.
இப்ப ஜெபிப்பார் என்னும் பொழுது என்ன, இப்ப மதங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களா இது அல்லது?
மதங்கள் சம்பந்தப்பட்ட அவர் புத்திஸ்ட்.
அவர் படிச்ச முறையில தான் அவர் என்னடா அவர் அந்த வைத்திய இதை படிச்சிருக்கிறது வந்து ஒரு பிக் கொண்டு கிட்ட தான். அப்ப அதை வச்சு அந்த அவர் பழகின முறையில தான் நம்ம அவர் செஞ்சு கொண்டிருக்காரு. அவர் ஜெபிச்சு கொண்டுதான் அந்த மருந்து கொடுக்கிறார். அவர் மருந்து கொடுக்கிற நாளைக்கும் அன்றைக்கு அந்த காலையிலே அவர் அதை ஜெபிப்பார். ஒரு 3 மணித்தியால எல்லாரும் சனங்கள் எல்லாம் இருப்பாங்க. அதுக்கு பிறகுதான் அவர் அதை மருந்து கொடுக்கிறது.
இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப ஐரோப்பாவில நான் சொல்ற பேர் குறிப்பிடப்பட முடியாத ஒருவர் இங்க இந்த அதால அவர் பயன்பெற்றிருக்கிறாருன்னு சொல்லி அவருக்கும் இதே பிரச்சனை என்னன்னு சொன்னால் வாந்தியோட மற்றது வந்து அவர் கழிவுகளும் வந்து ரத்தமா போனபடியா தான் அவர் உங்களை நாடினவர். நீங்கள் இதை அவர்களுக்கு எப்படி இந்த தொடர்பு உங்களுக்கு கிடைச்சது?
அவ என்ன எனக்கு கதைச்சாங்க. திருப்பி நான் ஹாஸ்பிட்டலுக்கு கதைச்சு அவங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். அப்ப அவங்க அதுலதான் மருந்து எடுத்து அவங்களுக்கு குணமாயிட்டு அவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணினேன் அவங்களுக்கு.
விளங்கல.
நான் அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். எனக்கு அதை கோல் அடிச்சு கேட்டாங்க, எனக்கு இதை செய்ய முடியுமாண்டு. அப்ப எனக்கு இருந்த நோய் அவங்களுக்கு தெரியும். நான் தெரிஞ்சபடியா எனக்கு கோல் அடிச்சு கேட்டோன்னா நான் அவங்களுக்கு சொன்னேன், இப்படி ஒரு இடம் இருக்கு, நான் உங்களுக்கு கதைச்சு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லி நான் திருப்பி அவங்களுக்கு ஆஃபீஸுக்கெல்லாம் கால் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா அவங்க மருந்து எடுத்துட்டாங்க. இந்த மகனுக்கு இப்ப குணம்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க.
ஆமாம், நான் என்னடா போய்க்கு முன்னமே எனக்கு என்னுடைய கதைச்ச என்னன்னு சொன்னால் எனக்கு நெருங்கி அவையிலும் எனக்கு நெருங்கிய நண்பர்கள்லாம் எப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தாங்கள் இருக்கிறதாகவும் வந்து கடும் சுயநமா இருக்கிறதாகவும் தாங்கள் இப்படி இலங்கை போவதாக சொல்லி இருந்தார்கள். பின்னர் இப்பொழுது இலங்கையிலிருந்து வந்து விட்டார்கள். இப்பொழுது இப்ப கடந்த வாரம் கூட எனக்கு தொலைபேசி அடித்து தாங்கள் பெற்ற பயனை வந்து மற்ற ஆட்களும் வந்து இது வந்து என்னன்னு சொன்னால் அவ்வளவு காசு கணக்க இல்லை. அந்த விவரத்தை சொல்லுங்க, எவ்வளவு காசு நீங்க கொடுக்கணும் அந்த இடங்கள் என்று சொல்லி சொன்னா என்னன்னு சொன்னா, இது இங்க ஐரோப்பாவில இருக்கிறவர்களை விடவும் வந்து இப்ப தாயகத்துல இருக்கிற, அதாவது இலங்கையில இருக்கிறவர்கள் வந்து இதால பெரும் பயனடையலாம்.
அவர் காசுக்காக இந்த மருத்துவத்தை செய்யல. என்னண்டா அவர் இப்ப நம்ம டாக்டர்ஸ்ல போனா சேனலிங் அது இதுக்கெல்லாம் பெருசா காசு போகும் தானே, ஸ்கேன் பண்றது. நாம அதுல போனா அவர் நரம்ப பிடிச்ச உடனே சொல்லிடுவார் நம்மளுக்குள்ள நோயை, என்ன நோய் இருந்தாலும் பரவாயில்ல. கேன்சர் என்னோட ஸ்கூல்ல படிச்சவங்களை 2 பேரை கேன்சர்ல குணப்பாக்கிட்டார். இப்ப அவங்க திருப்பியும் வெளியில போய் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அவர் நாடியை பிடிச்ச உடனே சொல்லிடுவார் என்ன நோய் இருக்குன்னு சொல்லி. அதனால நாம அதை காசு செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நாம டாக்டர்ஸ் மார்ட்ட போனா அந்த ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க, அப்ப எண்டோஸ்கோபி, அதுக்கெல்லாம் நாம கூடுதலா காசெல்லாம் செலவழிக்கணும் தானே. அப்ப இவர் ஒரு 1 மந்த்துக்கு மருந்து கொடுத்துட்டு ஒரு 8000 மட்டுக்கு தான் எடுப்பாரு. என்னண்டா அவர் காசுக்கு விருப்பம் இல்லை எடுக்கிறதுக்கு. ஆனா அவருக்கு செலவு இருக்கு தானே. இப்ப அதுல மிச்சம் பேர் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. சிலவங்க காசு இல்லாம வேலை செய்யறாங்க, சிலவங்க தனது அன்புக்காக வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு உதவிக்காக வேலை செய்யறாங்க. ஏன்னா கொஞ்சம் செலவு இருக்கு. ஆனா காட்டுக்குள்ளுக்கு போய் மூலிகை இந்த மருந்தெல்லாம் வெட்டணும் தானே. அப்ப அவங்களுக்கெல்லாம் காசு செலவழிக்கணும். அதுக்காக ஒரு 6000 7000 8000 மட்டும் தான் எடுப்பாரு ஒரு மாதத்துக்கு மருந்துக்கு.
இலங்கை காசு.
இலங்கை காசு ஒரு
சேவை அடிப்படையில செய்து கொண்டு வரீங்க.
அவர் சேவைக்காக தான் செய்யறாரோ, மக்களை குணப்படுத்த வேணும்னு சொல்லி அவரோட இருக்கிற இதுக்காகத்தான், அந்த ஆசைக்காக தான் அப்படி செஞ்சு கொண்டிருக்கார். உண்மையிலே அவர் என்ன சொல்லிருக்கு, நான் படிச்சது வந்து அவர் பிக் கொண்டுகிட்ட அப்ப அவர் எனக்கு சொன்னார், அவர் சாக முதல்ல இவருக்கு அது அவருக்கு இருக்கிற எல்லா அருளையும் இவர் கொடுத்திருக்கிறார். அப்ப அவர் சொல்லிருக்கு, ஒரு தட்டை காசிக்காக இந்த மருத்துவத்தை பண்ண வேணாம், காசுக்காக நீங்க இந்த மருத்துவத்தை பண்ணினால் உங்களுக்கு இந்த இருக்கிற நிலைமை இல்லா போகலாம், ஏன்னா அவருக்கு இப்ப இருக்கிற சக்தி இல்லா போகலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்காக இவர் காசு, இவர் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், ஆனால் அப்படி எடுக்க மாட்டார். யாரு வந்து இப்ப சிலவங்க பெரிய நோய்கள் இருந்து குணப்பட்டவங்க இலங்கையில, ஏன்னா உண்மையில நான் ஒரு கதையை சொல்றேன். அவ ஒரு குடும்பம் இருக்கிறாங்க, அவங்க 3 ஆம்பளை பிள்ளைகள், ஒரு ஆள் ஏர்கிராஃப்ட் இன்ஜினியரிங், ஒரு ஆள் டாக்டர், அப்பா இலங்கையில பார்லிமெண்ட்ல ஒரு பெரிய ஒரு ஆள். அப்ப அவங்களுக்கு ஒரு குடும்ப நோய் என்று இருந்து இவர் அவங்க எல்லா டாக்டர்ஸ் மாதிரி இல்லாட்டும் மருந்தெடுத்து எவ்வளவு அவங்க வருஷ கணக்கா மருந்து எடுத்திருக்காங்க, குணமாகலையா. அப்ப இவர்கிட்ட வந்து ஒரே மருந்துல இவங்க குணமாயிட்டாங்க. குணமாகின பிறகு அவங்களோட பெரிய ஒரு லேண்ட் இவருக்கு எழுதி கொடுக்க எடுத்து இவர் சொன்னார், நோ, எனக்கு அது எனக்கு வேணாம், நீங்க கொடுக்காத இல்லாதவங்களுக்கு கொடுங்க, எனக்கு ஒண்ணுமே வேணாம், நீங்க மருந்தெடுக்க வந்தீங்க, நான் உங்களுக்கு மருத்துவத்தை செஞ்சேன், அவ்வளவுதான், எனக்கு பணத்துக்காக நான் இதை செய்யலைன்னு சொல்லி அப்படியே எடுக்க மாட்டார். காசுக்காக உண்மையில இந்த மருத்துவத்தை செய்யறது இல்லை.
ஆனா இது வந்து என்னன்னு சொன்னா, இந்த இலங்கை மட்டும் நான் முகநூல் பக்கம் போய் பார்த்தேன், பேஸ்புக் பக்கம் போய் பார்க்க வந்து இப்ப வெளிநாட்டவர்களும் அந்த வெள்ளக்கார ஆக்களும் வந்து கூடுதலா இந்த வைத்தியத்துறைக்கு போயினும் நினைக்கிறேன். அப்படியா?
ஆமாம், வெளிநாட்டுல இருந்து வந்து அவங்க புக் பண்ணி வர்றாங்க. வந்து அவங்கள்ட்ட அப்ப அந்த ஒரு ரூம் தான் இருக்கு அவங்கள்ட்ட அட்மிட் பண்றதுக்கு. அப்ப நான் முதல்ல புக் பண்ணி அதுல வந்து இருந்து மருந்து எடுக்கலாம். அப்படி வெளியில இருந்து வரான், ஹோலண்ட், இங்கிலாந்து, ஜப்பான்ல இருந்து வந்திருக்காங்க. இப்ப திருப்பி ஆர்டர் பண்றதுக்குன்னு சொன்னா இப்ப அவங்க ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. நம்ம இந்த ரூம்ஸ்கள் கட்டுறதுக்கு இப்போதே கொண்டுதான் இருக்கு. நம்ம புக் பண்ணி எடுக்கலாம், அதை போய் இருந்து மருந்து எடுக்கலாம்.
இப்ப இது என்னன்னு சொன்னா, இனிமேல் இதை நாங்கள் பார்க்கலாம் என்னன்னு சொன்னா, இப்ப வெளிநாட்டவர்களுக்கு இது ஒரு பிரசித்தியா போயிருக்கு, அதாவது தெரியக்கூடியதா இருக்கு. ஆனா ஏன் எங்கட இலங்கையில இருக்கிற ஆட்களை இந்த இப்படியான வைத்தியசாலைகள் தெரிவதில்லை?
இல்ல, இப்ப மிச்சம் பேர் இலங்கையில போய் அவ மருந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறாங்க அவர்கிட்ட. இப்ப சிலவங்க டாக்டர்ஸ், எவ்வளவோ டாக்டர்ஸ் மாதிரி அவர்கிட்ட மருந்து எடுக்கிறாங்க. இப்ப அவர் டாக்டர்ஸ் மாதிரி அவர்கிட்ட தான் கூடுதலா மருந்து எடுக்கிறாங்க.
இது முற்று முழுதா வந்து ஆயுர்வேத வைத்தியம் அப்படித்தானே?
இது எல ஒசு ஆயுர்வேதம்னா அது இந்தியால இருந்து வந்தது. எலோசுன்னா ஸ்ரீலங்கன் மெடிசின். இது ஸ்ரீலங்கன் மெடிசின். எலோசு என்று சொல்றது
இலங்கை அந்த
இலங்கையில இருக்கிற மூலிகைகள், இலங்கையில இருக்கிற மருந்து வகையால குணப்படுத்துற ஒரு வைத்திய முறை.
ஆனா இதுல என்ன மாதிரி சிக்கல் இருக்கு என்னன்னு சொன்னா, இல்ல அங்க இருக்கிற எல்லாருக்கும் வந்து சிங்களம் தான் தெரியும், தமிழ் தெரியாது. அப்படித்தான்?
இல்ல, தமிழ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தமிழ் டிரான்ஸ்லேட்டர் இருக்கிறாங்க.
தமிழ் மொழிபெயர்ப்பாளர் இருக்கிறாங்க.
தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் இருக்கிறாங்க, ரெண்டுக்கும்.
ரெண்டும் இருக்கிறாங்க. சரியா.
அடுத்த பாஷைகளுக்கு இப்ப ட்ரை பண்ணி கொண்டு இருக்காங்க, பாப்போம். அவங்க சிலவங்க ஒரு ஒரு நாட்டுல இருந்து வர்றாங்க தானே. இப்ப ஜப்பான் ஜப்பான் டிரான்ஸ்லேட்டர் ஒன்று முந்தி வந்திருந்தது. தமிழுக்கு ஓகே, அவங்க தமிழ் அதுல வேலை செய்யற ஒரு ஆள் இருக்கா, தமிழ் ஒரு ஆள், அப்ப அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க.
அதான் இப்ப இந்த விடயத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மகிழ்ச்சி, நன்றி. உறவுகளே, இந்த நிகழ்ச்சியானது நாங்கள் இதை எமது கையில் எடுத்ததுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வைத்தியசாலை வந்து ஒரு சேவை அடிப்படையில இயங்குது என்று. என்னன்னு சொன்னால் அந்த கூடுதலான பணம் அங்கு அறவிடப்படுவதில்லை. என்னன்னு சொன்னால் இப்ப பல லட்சம் கோடிகளாக வந்து வைத்தியசாலைகளில் பணங்கள் அறவிடப்படுகின்றது. இங்க வந்து சில ஆயிரக்கணக்கில் வந்து அந்த மருந்துகளுக்கு மட்டுமே பணம் அறவிடப்படுகின்றது. இரண்டாவதா பார்த்தோம் என்னன்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து பயன்பெற்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களும் வந்து என்னன்னு சொன்னால் ஒரு நோய்க்கு என்று சொல்ல முடியாது, இது பல்வேறுபட்ட நோய்களுக்கு. இப்ப ஹார்ட் அட்டாக்னு சொல்லி வருத்தமா இருக்கலாம், அல்லது வந்து சலரோகம், இப்படியான பல வருத்தங்கள், அதாவது நீரிழிவு நோய், இதுகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த வைத்திய முறையில வந்து அவைகள் வந்து குணப்படுத்தினோம் தான் நாங்கள் அறிந்தது. ஆனால் நானும் அல்லது நான் அந்த வைத்தியத்தை பார்க்கவில்லை இதுவரையிலையும். ஆனா இருப்பினும் வந்து எனக்கு தெரிந்தவர்கள் வந்து எனக்கு தெரிந்த ஒருவர் தான் இந்த எங்களுக்கு இந்த எமது சப்ஸ்கிரைபர், அதோட எங்களுக்கு மிக நெருக்கமானவர் தான் இந்த பையனை பற்றி எங்களுக்கு சொல்லி இருந்தார். இருப்பினும் வந்து நாங்கள் இதுக்கு பொறுப்பு கூற முடியாது. உங்களுக்கும் ஒரு சுய சிந்தனை இருக்கின்றது. அந்த சுய சிந்தனையின் ஊடாக நீங்கள் பகுப்பாய்வு செய்து நீங்கள் இதை பாருங்கள். மற்றது வந்து என்னன்னு சொன்னால், இந்த இடத்துக்கு போய்க்கு முன்னம் வந்து அக்கம் பக்கம் விசாரிக்கலாம் கட்டாயம். என்னன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிறவர்கள் என்றால் கட்டாயம் விசாரிக்கலாம், அல்லது இந்த ஐரோப்பாவில் இருக்கிறவர்கள் என்று சொன்னால் இப்பொழுது நாங்கள் தகவல் தொழில்நுட்பத்தை கைக்கே வைத்திருக்கின்றோம். ஆகவே வந்து நாங்கள் இலகுவாக வந்து விசாரித்துக் கொள்ளலாம். ஆனா இது என்னுடைய முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இது வந்து சர்வே அடிப்படையில் செய்யறது காரணத்தினால வந்து என்னன்னு சொன்னால் பழம் வைத்திய முறைகள், அதாவது வந்து ஆயுர்வேத வைத்திய முறை, தமிழ்ல இருந்த ஆயுர்வேத வைத்திய முறை எல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் வணிக நோக்கி சென்று விட்டது. இப்பொழுது என்னன்னு சொன்னால் அந்த மிக கூடுதலான பணங்களை அறவிடுகின்றார்கள். இப்படி சேவையான அடிப்படையில இல்லை. அவை வந்து பழம் தமிழரின் வைத்திய முறை சிறந்த வைத்திய முறை. ஆனா இப்ப வணிகத்துக்குள் நுழைந்தபடியால் வந்து கூடுதலான பணங்களை செலவழிக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே வந்து மற்றது அந்த வணிகம் என்ற ஒரு காரணத்தினால வந்து அந்த உடனடியாகவே வந்து முழு விடயங்களையும் செய்யாமலே கொஞ்சம் கொஞ்சமா இழுத்தடிச்சு அந்த வணிகத்தின் ஊடாகவே போய்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது சேவை அடிப்படை என்ற காரணத்தினால் வந்தான் நோய்களை குணமாக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்கு இதில் ஏதாவது கருத்துகள் தேவைப்பட்டாலோ அல்லது என்ன சொன்னாலோ நீங்கள் அந்த நாங்கள் இதில் இந்த முகநூலோ அல்லது இந்த மற்றது இது இந்த விவரங்களை வந்து இணைத்து விடுகின்றோம். நீங்கள் உள்ள உள்நுழைந்து பாருங்கள், இது உண்மையாக பொய்யா இல்லாட்டி என்னென்ன விடயங்கள் என்று சொல்லி. நிச்சயமாக இதில் வந்து உங்களுக்கு பயனடைந்தால் எமது வலையொலிக்கு சொல்லுங்கள், நிச்சயமா நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். இது தாயகத்தில் மட்டுமில்லை இருக்கிறவர்கள் மட்டுமில்லை, இப்ப புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிறவர்களும் வந்து இதனூடாக பயனடைய முடியும் என்று சொன்னால் பயனடையுங்கள். திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், இது வந்து ஒரு விளம்பரம் அல்ல, இதற்கு நாங்கள் பொறுப்பும் கூற முடியாது என்ற விடயத்தை உங்களுக்கு பதிவு செய்து உங்களை அனைவரையும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்வர் செல்லத்துரை ஜெயமனோகரன். வணக்கம் நேயர்களே.
Holland tamilan செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்க.